மாட்டீங்களா?
மாட்டேன மாட்டேன்.
ஓகே.
ஆ யோ, என்ன ஆச்சு? வாட்டருக்குள்ள ஜாக்கிங் பண்ற, என்ன ஆச்சு உனக்கு? ஏன் வாட்டர் கெடுக்கிற?
மாப்பிள, உங்களை கல்யாணம் பண்ணிக்க போறது எங்க பொண்ணுங்க, அதுக்கு ஏதாவது இன்சல்ட் பண்ணுச்சா?
ம், அந்த பொண்ணுங்க நல்லா சூப்பர் கம்பெனி தான் கொடுத்தாளுங்க.
அப்புறம் என்ன, வாங்க வீட்டுக்கு போலாம்.
இருந்தாலும் நான் வர விரும்பல. போய
மாப்பிள, ஃபாரின் மாப்பிளைக்கு பொண்ணை கொடுக்க போறேன்னு ஊர் பூரா சொல்லிட்டேன். இந்த கல்யாணம் நடக்கலைன்னு வைங்க, நான் தற்கொலை தான் பண்ணிக்கணும்.
பண்ணிக்கோ, நான் மலர் வளையம் அனுப்புறேன்.
இதுக்காக நான் இன்னொரு கிணறு தேட முடியுமா?
அப்படின்னா யோ யோ யோ, என்ன மேன் ஓவர் சென்டிமெண்ட்ல என் ஹார்ட்டை டச் பண்ணிட்டியே.
இதையே யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்க ஓகே சொல்ற வரைக்கும் ஒவ்வொரு ஆர்கனும் டச் பண்ணுவேன்.
என் பேரண்ட்ஸ், கூட பிறந்தவங்க, எக்ஸ் லவர்ஸ் யாருமே இந்த மாதிரி சென்டிமெண்ட்ஸ் மேல காட்டினது இல்ல. நீ ஒண்ணும் கவலைப்படாத, நான் உன் வீட்டுக்கு வர்றேன் வரேன். ஒரு லார்ஜ் வேணா விட்டுக்கிறியா?
வேணாம், மாப்பிள்ளை முன்னாடி எப்படி குடிக்கிறது?
ஏன் வேண்டாங்கிற? அடடா, மறுபடியும் அதே இடத்த சென்டிமெண்டல டச் பண்ணிட்டேன். சரி வா, வீட்டுக்கு போலாம்.
என்ன டேய், நேத்தே சொன்னேன் பஸ்ஸுக்கு வேற காசு கொடுக்க சொன்னேன், வாங்கிட்டு ஊருக்கு போக வேண்டியதானே, ஏன் இங்கேயே ரவுண்ட் பண்ணிட்டு இருக்க?
இல்ல மாமா, ஊர்ல மழை இல்லைங்க.
டேய், ஊர்ல மழை இல்லை, வாய்க்கால தண்ணி இல்லை, மாட்டுக்கு புண்ணாக்கு இல்லை, இந்த கதையெல்லாம் உங்கள்கிட்ட கேட்டனா? உனக்கு கஞ்சி இல்லை அதானே?